இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அதிகாரம் பிறனில் விழையாமை. அந்த அதிகாரத்திலே நூற்றி நாற்பத்தி ஏழாவது குறள், நூற்றி நாற்பத்தி எட்டாவது குறள், நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறள். இந்த மூன்று குறள்களையும் நாம் இன்று பார்க்கலாம். இந்த பிறனில் விளைதலால் ஏற்படுகின்ற தீமைகளை எல்லாம் அவர் பட்டியலிட்டு அப்படியே நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்காரு. ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்கின்றவன் எப்படிப்பட்ட பண்புகளோடு வாழ வேண்டும், அதிலிருந்து தவறுகின்ற போது அவனுக்கு வருகின்ற பழி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையெல்லாம் கோடிட்டு காட்டுகின்றார். அறன் இயலான் இல்வாழ்வான் என்பான் பிறன் இயலான் பெண்மை நயவாதான். மற்ற குணநலன்கள் எல்லாம் இருந்து அறத்தோடு நான் இல்வாழ்க்கை வாழ்கின்றேன் என்று சொன்னாலும் கூட பிறனுடைய உரிமையான பெண்ணினுடைய அந்த தன்மையை விரும்புகின்றவன் அறத்தோடு இயல்வாழ்க்கை வாழ்பவன் ஆக மாட்டான் என்கிறது சொல்கின்றார். நீ என்னதான் மற்றது இதை அறம் சார்ந்துதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்றாலும் இந்த ஒன்றில் தவறினால் நீ அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ்பவன் ஆக மாட்டாய் என்கின்றார். அடுத்ததாக வருகின்ற குறள் நூற்றி நாற்பத்தி எட்டாவது குறள். பிறன் மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன் மனையை நோக்காத அந்த பேராண்மை, மன உறுதி, அந்த மன உறுதியை உடையவனாக இருத்தல் என்பதுதான் சான்றோருக்கு அறம் மட்டுமல்ல, அவர்களுடைய ஒழுக்க நெறியே அதுதான் என்று சொல்கின்றார். ஒழுக்கம் என்பதை நாம் ஒழுகுதல், மற்றவர்களை பார்த்து நம் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டு சிலவற்றை அதன்படி வாழ்ந்து காட்டுதல். அப்படிப்பட்ட ஒழுக்கம் எது என்றால் இந்த பிறன்மனை நோக்காத பேராண்மை, பிறன் மனையை நோக்காத அந்த மன உறுதிதான் அவர்களுக்கு ஒழுக்கமாகும், சிறந்த ஒழுக்கமாகும். அது அறம் மட்டுமல்ல, ஏனென்றால் முந்தைய குறளிலே சொல்லிவிட்டார், அறத்தோடு வாழ்பவன் ஆக மாட்டாய் இப்படிப்பட்ட ஒரு குண இயல்பு இருந்ததென்றால் என்று சொல்லிவிட்டார். அதனால இந்த குறள்ல அது அறம் மட்டுமன்று, அது ஒழுக்க நெறியும் கூட என்று சொல்கின்றார். அடுத்த குறள் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறள். நலக்கு உரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்கு உரியாள் தோள் தோயாதார் என்று சொல்கின்றார். நாமநீர் வைப்பின், கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே நன்மைக்கு உரியவர், நல்லவர் என்று சொன்னால் அவர் யாராக இருக்கும் என்றால் பிறருக்கு உரியதாகிய உரியவளாகிய அந்த பெண்ணின் தோளை சேராது இருத்தல், பொருந்தாது இருத்தல். அப்படி பொருந்தாமல் இருக்கின்றவரே, பிறன் மனைவியினுடைய தோளை பொருந்தாமல் இருக்கின்றவர்தான் நலக்கு உரிய உரியார் அப்படின்னு சொல்றார். நன்மைக்கு உரியவர்கள், இந்த உலகத்தின் நன்மைக்கு அவர்கள்தான் உரியவர்கள். இந்த உலகத்திற்கு ஒரு சான்றான ஒரு ஒழுக்க நெறியை கடைபிடிக்கின்றவர்களாக இருக்கின்றவர் அவர்தான் என்று சொல்கின்றார். மீண்டும் அடுத்த குறளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.